அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தத் தாயிஃபத்தும் மின் அஹ்லில் கிதாபி லவ் யுதில்லூனகும் வமா யுதில்லூன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். வத்தத் ஆசைப்பட்டது, தாயிஃபத்தும் மின் அஹ்லில் கிதாப், அஹ்ல கிதாபிலிருந்தும் ஒரு கூட்டம் ஆசைப்பட்டார்கள். லவ் யுதில்லூனக்கும் உங்களை வழிகேட்டில் ஆக்கி விடலாம் என்று ஆசைப்பட்டார்கள். வமா யுதில்லூன இல்லா அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்கள் நப்சுகளையே தவிர வேறெதையும் வழிகேட்டில் ஆக்கவில்லை. வமா யஷ்உரூன், இதை அவர்கள் உணர மாட்டார்கள். அதாவது யஹூதியில் ஒரு கூட்டம் வந்து முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள்ட்டெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகுற மாதிரி பழகி அன்பளிப்புகள்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவர்களை தம் பக்கம் இழுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் ஈமான் கொண்டவர்கள் யாருமே அவங்க பக்கம் சாயலை. அறவே ஒரு பிரசன்ட் கூட கல்பு அவங்க பக்கம் சாயலை, யகூதியின் பக்கம். எவ்வளவோ முயற்சி செய்கிறான், ஆனால் முடியல. அந்த முயற்சியில் அவன் தோல்வி அடைந்தான், வெற்றி பெற முடியவில்லை. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை வழிகெடுக்க வேண்டும் என்று அவன் ரொம்ப ஆசைப்படுறான் அவர்கள் எல்லோருமே. இன்னொரு ஆயத்துல சொல்றான், வத்து லவ் தக்ஃபுரூன், நீங்க எல்லோருமே காபிராகி விட வேண்டும் என்று அவன் ரொம்ப ஆசைப்படுறான். எதனால? அவனுடைய மதம் வந்து உண்மையானது, நம்ம போலியில் இருக்கிறோம், நாம நரகத்துக்கு போறோமே, அவங்க மட்டும் சொர்க்கத்துக்கு போறாங்களே, அந்த மாதிரி சொர்க்கத்துக்கு நாமளும் போனேன், நம்ம மேல உள்ள பேராசையினாலே செய்யறானா? அப்படி இல்லை, நாமெல்லாம் சொர்க்கம் போறோமே, முஸ்லீம்கள் சொர்க்கம் போறாங்களே, நாம நரகம் போறோமே, நல்லாவே தெரியும் அவனுக்கு யகூதிகளுக்கு நரகம் தான் அப்படின்னு. அதனால பொறாம அவனுக்கு தாங்க முடியல. சரி அப்படின்னா நீ வந்துடா சொர்க்கம் பாதைக்கு அப்படின்னு கேட்டா அது எப்படி வர முடியும்? வந்தா உங்க கை பெருசா போயிடும், எங்க கை சின்னதா போயிடும், நாங்களும் வர முடியாது. பின்ன நீயும் வந்து என் கூட சேர்ந்து வந்துரு, நாசமா போ. எனக்கு இப்போ ஒருத்தன் வந்து நல்ல பிரியாணியா சாப்பிட்றான், நல்ல விதமான உணவுகள் சாப்பிட்றான், ரொம்ப மட்டமான உணவு சாப்பிட்ருக்கான் ஒரு ஆள். அவனும் இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடணும்னு ஆசைப்படுற அது வேறு விஷயம், அது பெருந்தன்மை பேராசைன்னு அர்த்தம். முஃமினானவர்கள் தான் பெற்ற இந்த இன்பத்தை உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி மற்ற மதத்தினரையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்கன்னா அந்த மாதிரி பெருந்தன்மை பேராசை, எல்லோருக்கும் அந்த ஆஹ் சந்தோஷம் பெற வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் அப்படின்னு. இவனுடைய என்ன எப்படி தெரியுமா? யான் பெற்ற துன்பம் பெருகையு வையகம். அதாவது நான் வந்து கஷ்டப்படுறேன், அவன் ஜாலியா இருக்கிறான் அப்படி இருக்கக்கூடாது, அவனும் கஷ்டப்படணும்.
அப்படிங்கிற அந்த குறுகிய புத்தி அல்லது பொறாமை, வைத்தெரிச்சல், அதனால அவன் வந்து நன்கு விளங்கியே என்ன பண்றான், அவர்கள் இந்த மக்களை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். உண்மையில் அவர்கள் தங்களை தாங்களே தான் வழிகெடுத்துக் கொள்கிறார்கள். தன் நப்சையே தான் கெடுத்து குட்டிச்சோராகிறான். அந்த நப்சுக்கு அதபை கற்றுக் கொடுக்காது, எது ஹக்கோ அதன் அதற்கு பணிந்து விடு நப்சே என்ற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காது. ஹசதையும் பொறாமையும் வைத்தறிச்சலையும் கற்றுக் கொடுக்கிறானே, அவன் நப்சையே அவன் கெடுத்துக் கொள்கிறான். வமா யஷ்உரூன், இது அவரை விளங்கவில்லை, விளங்குவதில் விளங்குவதே இல்லை. இது யா அஹ்லல் கிதாப், அஹ்ல கிதாபுகளே, லிம தக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹி வ அன்தும் தஷ்ஹதூன், அல்லாஹ்வுடைய அருள் திருவசனங்களை நீங்கள் ஏன் பொய்யாக்குகிறீர்கள், நீங்களோ சாட்சியாளராக இருக்கும் நிலையில். உங்களுக்கே தெரியும், நன்றாக தெரியும், இது அல்லாஹ்வுடைய வசனங்கள், இது பொய்யல்ல என்று தெல்ல தெளிவா தெரியும். தெரிந்தும் அதை ஏன் நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள்? யா அஹ்லல் கிதாப் லிம தல்பிசூனல் ஹக்க, ஏன் நீங்கள் ஹக்கை குழப்புகின்றீர்கள்? பில் பாத்தில், பாத்திலுடனே. உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய தௌராத் ஹக்கான வேதம், அதுல கொண்டு போய் என்ன பண்ணானுங்க இவர்கள் தங்கள் மனோ இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பூத்திடுறது, சட்டங்களை வளைக்கிறது. உதாரணமாக ஜினாவுக்கு தண்டனை கல்லால் அடிக்குதல் என்று இருந்தால் உடனே என்ன பண்ணிடுறது? அது எப்படி அது ஒத்துக்க முடியும்? பணக்காரன் ஒருத்தன் தவறு செஞ்சுட்டான், கல்லால் அடிக்க முடியுமா அப்படின்ட்டு உடனே அதை மா அந்த சட்டத்தை மாத்திடுறது. ஆளை மாற்ற மாட்டோம்னா சட்டத்தை மாத்திடணும். குர்ஆன் குர்ஆனை கை வைக்க ஆரம்பிச்சிடணும். அவனுடைய வேதமாகிய தௌராத்தை கை வச்சுட்டான். அந்த மாதிரி பெருமான சிலாசம் வருவார்கள், அவர்களை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு ஆயத்தெல்லாம் மாத்திட்டானுங்க, லஞ்சம் வாங்கி கொண்டு. அதாவது பெரும் பெரும் தலைவர்கள்லாம் போய் இந்த மாதிரி உங்க தௌராத்துல இருக்குது, இப்போ நாம ஈமான் கொள்ளலாமா ரசூல்லா மீதுன்னு கேட்டா, இது அப்படிலாம் செய்யக்கூடாது, அப்படிலாம் மாத்துங்க, டபக்கு மாற்றி அந்த மாதிரி ரசூல்லாவுடைய புகழெல்லாம் இல்லைன்னு எழுதிருங்க, காசு வேணா கொடுக்குறோம் அப்படின்னோடனே தலைவர்கள்ட்ட வரக்கூடிய காசு இதெல்லாம் வாங்கிட்டு அதே மாற்றிடுவானுங்க. இதை சட்டங்களையே பெருமானுடைய புகழ், பெருமானார் ஸல்லல்லாஹு அவரை பற்றிய வர்ணனை, அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்று வருதல், எல்லாவற்றையும் மாற்றி எழுதுவார்கள். லிம தக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய ஆயாத்துக்களை ஏன் நீங்கள் மறுக்கின்றீர்கள்? வ அன்தும் தஷ்ஹதூன், நீங்கள் நன்கு அறிந்திருக்கும் நிலையில்.
வலிம தல்பிசூனல் ஹக்க, நீங்கள் ஏன் ஹக்கை குழப்புகின்றீர்கள் பாத்தில். அப்ப தௌராத்துல எது மாற்றப்பட்டிருக்கு எது மாற்றப்படலே தெரியல. பாதி ஹக்கு இருக்கு, பாதி பாத்தில் இருக்கு, எல்லாத்தையும் கலந்து குடிச்சிடாக்கிட்டாங்க. இப்ப தல்பிசூனல் ஹக்க பில் பாத்தில் தக்துமூனல் ஹக்க, ஹக்கை நீங்கள் மறைக்கின்றீர்கள். வஅன்தும் தஅலமூன், நீங்கள் நன்கு அறிந்திருக்கும் நிலையிலேயே. எது ஹக்கு எது பாத்தில் நல்லா தெரியும், தெரிந்தே நீங்கள் ஹக்கை மறைக்கின்றீர்கள். கால தாயிஃபத்தும் மின் அஹ்லில் கிதாப், அஹ்ல கிதாபிலிருந்து ஒரு பிரிவினர் சொன்னார்கள், ஆமினு பில்லதி உன்சில அலல்லதீன ஆமனு வஜ்ஹன் நஹாரி. எப்படிலாம் இஸ்லாமியர்களை குழப்பலாம், இஸ்லாமியர்களுக்கு சூழ்ச்சி செய்யலாம் என்ற அந்த எண்ணம் யகூதிகள்கிட்ட இன்னைக்கு நேரத்தில் இல்லை. அவன் பிறவி புத்தி அது அவன் பெருமானார் காலத்திலிருந்து இன்று வரை இஸ்லாமியர்களுக்கு கடும் துரோகி யார் தான்? யகூதிகள் தான். என்னென்னவெல்லாம் தொந்தரவு கொடுக்க முடியுமோ கொடுப்பான். ஆனால் என்ன சொல்லிட்டான் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான், முஸ்லீம்களின் கடும் விரோதிகளாக யகூதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அஷத்துன் நாசி அதாவத்தன் அல்லதீன ஆமனு அல்லதீன காலு இன்னா அல்ல அல்லதீன ஹாது ஆயிரத்தி வருது. முஸ்லிம்களின் விரோதிகத்திலே மிக கடும் விரோதிகளாக யகூதிகளை பெற்றுக் கொள்வீர்கள். நஸ்ரானிகளை விட இது இந்த உருவம் வணங்கக்கூடியவர்களை விட யகூதிகள் மிக கடுமையான விரோதிகளாக இருப்பார்கள். அப்ப அவன் ஒரு ஐடியா பண்றான், எப்பா நம்ம ஐடியா பண்ணுவோம், அதாவது யகூதிகள் வந்து கொஞ்சம் பேர் ஒரு பத்து ஐம்பது பேர் டப்புன்னு முஸ்லீம் ஆகிற மாதிரி ஆயிர வேண்டியது கொஞ்ச காலத்துக்கு முஸ்லீம் ஆகிற மாதிரி. உடனே கொஞ்ச நாள் அப்படி இருக்க வேண்டியது, ஒரு பத்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு. அவனும் சந்தோஷமா நம்ம கூட பழகுவாங்க எல்லாருமே முஸ்லீம்கள். உடனே திடீர்னு அப்புறம் வந்து என்ன செய்யணும், ஏண்டா என்ன நானும் இஸ்லாத்துக்கு நல்லா இருக்குன்னு நினச்சி வந்தேன், பார்த்தா எல்லாமே ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது, எனக்கெல்லாம் பிடிக்கல, நம்மள மாதிரி அறிவாளிகள்லாம் இருக்க முடியாது இல்லை அப்படின்னு சும்மா சொல்லிட்டு டப்புன்னு இஸ்லாத்தை விட்டு வேற பக்கம் போயிட வேண்டியது, மறுபடியும் யகூதி ஆயிட வேண்டியது. இப்போ அவங்கெல்லாம் யோசிப்பாங்க, சாதாரண நம்ம கூட பழகினாங்களாம் என்னடு அப்போனா இஸ்லாத்துல உண்மை இருந்தால் இருந்திருப்பாங்களே, இப்போ அவ்வளோ பெரிய அறிவாளிகள்லாம் மாறும்போது நாம மாறாமல் இருக்கலாமா அப்படின்ட்டு அவனும் யகூதியாக மாறிடுவான். இப்படி ஐடியா பண்ணுவோம் என்று அவர்களுக்குள்ள பேசிக்கொண்டார்கள். ஓட்டு வாங்குறதுன்னு பேர். அப்படி போகிற மாதிரி போய் இருந்து குள்ள கூட வந்து குடிச்சவராகிறது, இந்த மாதிரி செய்வோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். சொன்னார்கள், கால தாய்பத்து மின் அஹ்லில் கிதாப், அஹ்ல கிதாபுகளிலிருந்தும் ஒரு கூட்டம் சொன்னது, ஆமினு பில்லதி உன்சில அலல்லதீன அலல்லதீன ஆமனு, ஆமினு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், பில்லதி உன்சில அலல்லதீன ஆமனு, அந்த ஈமான் கொண்ட மக்கள் இருக்கிறார்களே அவர்கள் மீது எந்த வேதம் இறக்கப்பட்டதோ அந்த வேதத்தின் மீது நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். வஜஹன்னஹாரி, பகலில் பகலிலே காலையிலே காலையின் ஆரம்பத்திலே, வக்ஃபுரு ஆகிரஹு வக்ஃபுரு ஆகிரஹு, இன்னும் அதனுடைய அதனுடைய கடைசி பகுதியிலே நீங்கள் அந்த ஈமானை மாற்றிக்கொள்ளுங்கள், குஃப்ரிலே இருங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். லஅல்லஹும் யர்ஜிஊன், அதாவது காலையில ஈமான் கொள்ள வேண்டியது, சாயந்தரம் குஃப்ர்ல போயிட வேண்டியது. இந்த மாதிரி நீங்க மாறினால் லஅல்லஹும் யர்ஜிஊன், இதை பார்த்து அவர்களும் கூட உங்கள் பக்கம் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் கூறிக்கொண்டார்கள். அந்த உண்மை மூமின்கள் கூட மாறி உங்கள் பக்கம் வந்து விடலாம். அந்தீனிஹிம் யர்ஜிஊன அந்தீனிஹிம், அவருடைய மார்க்கத்தை விட்டும் திரும்பி உங்களிடத்திலே வந்து விடலாம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். வலா தூமினு, இன்னும் அவர்கள் பேசிக்கொண்டார்கள். யாரு? அந்த யகூதிகள் ரகசியமாக படுத்திட்டு நல்லா அம்பலப்படுத்துறான் பாருங்க. இன்னும் அவர்கள் பேசிக்கொண்டார், வலா தூமினு, இன்னும் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டாம். இல்லா லிமன் தபிஅ தீனக்கும், யார் உங்களுடைய தீனை பின்பற்றினார்களோ அவர்களை தவிர வேறு யாரையும் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டாம். அவங்களோட பேசிக்கிறான். அதாவது நபியாக நீங்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், உங்களுடைய தீனை பின்பற்றிய யகூதிகள் ஒருத்தர் வந்தால் அவரை நபியா ஏற்றுக்கலாம். ஆனா இவங்க நம்ம ஆனா முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்களே, அவர்கள் நம்ம யகூதிகள்ல பிறக்கல, அவங்க அரபு மக்கள்ல பிறந்திருக்கிறாங்க. அதனால அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உங்களிலே யாரும் வந்தா ரசூலா வந்தா மட்டும் ஏத்துக்குங்க. வலா தூமினு, நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டாம். இல்லா லிமன் தபிஅ தீனக்கும், உங்களுடைய தீனை யார் பின்பற்றினார்களோ அவர்களிலே நபியாக யாரும் வந்தால். நடுவில் ஜும்லா மூத்தரில்லா குல் இன்னல் ஹுதா ஹுதல்லா, அல்லாஹ் சொல்றான் நேர்வழி என்பது அல்லாஹ்வுடைய நேர்வழி தான். அல்லாஹ் யாரு கொடுக்குறானோ அதுதான் நேர்வழி. இவன் என்ன நேர்வழி காட்டுறது? இவன் என்ன அடுத்தவர்களுக்கு யகூதிகள் தான் நேர்வழி இருக்கு, மற்றவங்க நேர்வழி இருக்காதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு? சரி, அடுத்து வருது பாருங்க. அன் தூதா அன் யூதா அஹதும் மிஸ்லமா ஊத்தீத்தும், இது எங்க தாலுக்குன்னு கேட்டா, வலா தூமினு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நம்ப வேண்டாம். அதுக்கு மஃபூல் இது. என்ன நம்ப வேண்டாம்? நடுவில் ஜும்லா விட்டுருங்க. வலா தூமினு, நீங்கள் நம்ப வேண்டாம். அயூதா அஹதும் மிஸ்லமா ஊத்தீத்தும், யார் ஒருவரும் உங்களை போன்றே வேதமும் தீனும் கொடுக்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். சரிங்களா? வலா தூமினு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அயூதா அஹதுன், எந்த ஒருவரும் கொடுக்கப்படுவார்கள் என்பதை, இஸ்லமா ஊத்தீத்தும், நீங்கள் கொடுக்கப்பட்டதை போன்று தௌராத்தோ வேதங்களோ தீனோ மார்க்கமோ கொடுக்கப்படும் என்பதை நீங்கள் அறவே ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவ்வல்லது யுஹாஜூக்கும் இந்த ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடத்திலே அவர்கள் உங்களை மிகைத்து விடுவார்கள். உங்களை விட அல்லாஹ்வுடைய கரீபா போயிடுவாங்க, அதிக அந்தஸ்துடையவர்களாக ஆகிவிடுவார்கள். யுஹாஜூக்குன்னா மிகைத்து, தர்க்கத்தில் போட்டியில் மிகைத்து விடுதல் அர்த்தம். உங்களிடத்திலே உங்களை உங்களை விட மிகைத்து விடுவார்கள் இந்த ரப்பிக்கும் ரப்பிடத்திலே என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இல்லா லிமன் தபிய தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றி பின்பற்றி கொண்டிருந்தவரையே தவிர, உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற யாரும் ஒருத்தர் யகூதி, நான் சொல்ற யகூதி ஒருத்தர் ரசூலா போனா ஏத்துக்குங்க, அரபி ரசூலா போனா ஏத்துக்க வேண்டாம். உங்களை விட இன்னொருத்தர் வந்து மார்க்கத்துல சிறந்தவராக போய்விட்டு அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார். அது வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பெருமான பிறப்பதற்கு முன்வரையிலேயும் பெருமானாரை அவர் ஆதரித்துக் கொண்டு தான் இருந்தார்கள். ரசூல்னு ஒருத்தர் வரப்போறாங்க, எங்க வேதத்துல வருது முகமதுன்னு வரப்போறாங்க, நாங்களாம் ஈமான் கொண்டுருவோம். அவங்களுக்கு தெரியல யகூதிகள் ஒருத்தவங்க வரப்போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டான். அரபு மக்கள்ல வந்தோன்னா வயிறு எரிய ஆரம்பிச்சு, ஆஹா நாம யகூதிகள்ல ஒருத்தர் நபியா வருவாங்க, இறுதி நபின்னு நினைச்சோம், கடைசியில பார்த்தா அரபு மக்கள்ல வந்துட்டாங்களே அப்படின்னு வைத்தெரிச்சல தான் அவன் ஈமான் கொள்ளாம விட்டான். ஹசதம் மின் இந்தியும் அவழமுந்தான பொறாமையின் காரணமாக தான் ஈமான் கொண்டார். மற்றபடி ரசூல் எவ்வளவு உண்மையானவர்கள் நல்லாவே அன்னைக்கும் தெரியும், இன்னைக்கு இருக்கிற யகூதிக்கும் தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையானவர்கள் என்பது. குல் இன்னல் ஃபதுல பியதில்லா, அல்லாஹ் பதில் சொல்கிறான், அப்படி இல்லை, நிச்சயமாக ஃபதுல் கருணை கிருபை அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. நுபுவத் நுபுவத் ரிசாலத் இஸ்லாம் தீன் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு பெரும் கிருபை. யுதீஹி மன் யஷா, தன் நாடியவர்களுக்கு அல்ல அதை அல்லாஹ் தஆலா வழங்குவான். அல்லாஹ் வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமானவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறான். யக்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா, தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொந்தமாக்குவான், தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹு துல் ஃபضலில் அஸீம், அல்லாஹ் மிக பெரும் கருணையுடையவனாக இருக்கிறான். வமின் அஹ்லில் கிதாப், அஹ்ல கிதாபுகளிலிருந்து மண்ணின் தாமன்ஹு பி கின்தாரின் யுஅத்தி இலை. அஹ்ல கிதாபுகள்ல சிலர் இருக்கிறானுங்க, முஸ்லீம் ஆகாவிட்டாலும் கூட அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். அவர் நம்பிக்கை மோசடி செய்யாதவர்களாக இருப்பார்கள். அல்லது அஹ்ல கிதாபுல இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க, வந்த பின்பு அவர்கள் வந்து தன் மோசடி குணம் எதுவும் உங்கள்கிட்ட இல்லாம நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருப்பார்கள். இவங்க போடக்கூடிய உதாரணம் அப்துல்லா பின் சலாம் அவர்கள் உதாரணம் போடுறாங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்ததோட. அவர்கள்ட்ட ஒருத்தர் இருநூறு ஊக்கியா தங்கம் கொடுத்திருந்தாராம். ஒரு ஊக்கியாங்கிறது நாற்பது திரகம். இருநூறு ஊக்கியா அளவுக்கு தங்கத்தை கொடுத்து வச்சிருந்தாங்க. இன்னும் எத்தனையோ எத்தனையோ காசாச்சு, எத்தனையோ கோடி ரூபா ஆகும். அதை வந்து திரும்ப கேட்டாலும் ஒரு பைசா கூட குறைக்காம அப்படியே கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேர் இருப்பாங்க, அவன் ஒரு ரூபா கூட தான் திருப்பி தர மாட்டான். யகூதிகளை காகபின் அஷ்ரஃப்னு ஒரு ஆள் இருந்தான், ரொம்ப பெரிய ஷைத்தான். அவன்கிட்ட யாரோ ஒருத்தன் ஒரே ஒரு தீனா கொடுத்து வச்சிருந்தான், வாங்கிக்கிறேன்டா அப்படின்ட்டு. அதை தரமாட்டேன்னு ஏமாத்தி விட்டான். அப்போ ஒரு ரூபா கொடுத்தாலும் திருப்பி தராத துரோகிகள் இருக்குதான் செய்யறாங்க. அதிலே சில நல்லவர்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் திரும்பி தரக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் எல்லாம் ஈமான, அப்ப அமானத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கோ, உள்ளதை உள்ளது மாதிரி சொல்லக்கூடிய குணம் குணம் யார்கிட்ட இருக்கோ, அவன் கட்டாயமா இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி யகூதிகள் இருந்தாங்கன்னா கூட. காரணம் என்ன, தௌராத்துல உள்ளது உள்ளதுபடி அப்படியே இருக்கு, அதை பார்த்து அப்படியே மாற்றம் செய்யாமல் அப்படியே எடுத்து ஈமான் கொண்டாலே இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க அவங்க. தௌராத்தில் உள்ளதை பார்த்து விட்டு அதில் மாற்றம் செய்யக்கூடிய யகூதிகள் இருக்கிறாங்களே, அமானத்துல ஹியானத் செய்யக்கூடியவர்கள், மோசடி செய்யக்கூடியவர்கள், அவர்கள் தான் இஸ்லாத்துக்கு வராம வீம்புடனே குஃபர்லேயே இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்றான், அமின் அஹ்ல் கிதாப், அஹ்ல கிதாபுகளிலே மன் சிலர் இருக்கிறார்கள், இன் தாமனு பி கின்தாரின் யுஅத்தி இலை, அவர்களை நீங்கள் கின்தார் மிக பெரும் பொக்கிஷம், மிக பெரும் பொருள், குவியல் குவியலான பொருள் அர்த்தம். அதற்கு நீங்கள் அவர்கள் நம்பினாலும் யுஅத்தி இலை, அதை அவங்களிடத்தை நிறைவேற்றி விடுவார்கள், அதை நம்பி கொடுத்தாலும். அமின்ஹும் மன், இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களே மண்ணின் தாமனு, நீங்கள் அவர்களை நம்புவீர்களானால் பி தீனாரின், ஒரே ஒரு காசுக்கு லா யுஅத்தி இலை, அதை உங்களிடத்தில் திருப்பி கொடுக்க மாட்டார்கள். இல்லாமா தும்தாலி காயிமா, இதிலே நீங்கள் ஒரே படியாக நின்று தொடர்ந்து நின்று சாதித்து வாங்கினீர்கள் அதை தவிர, அதுக்கு காலை ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை போய் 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 நின்று கஷ்டப்பட்டு வாங்கி தந்ததை தவிர கொடுக்க மாட்டான். அதோட ஏப்பம் போட்டுருவான். தும்தான் நிரந்த நீடித்திருந்தீர்கள் அதை அதன் மீது தாயிம நிரந்தரமாக. அதில் போய் அவங்க வீட்டில் உட்காந்துச்சு, காசு தர வரைக்கும் நான் வர மாட்டேன் அப்படின்னு, அப்பதான் தருவாங்க.
ஏன் இந்த மாதிரி அவன் காசு தர மாட்டேங்கிறான்? அது காரணமும் சொல்றான். ஏய், நீங்க எல்லாம் உம்மிகள், ஒன்றும் தெரியாத ஆளுங்க அரபு மக்கள், நாங்கெல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், எங்க தான் பகுதி அதிகம், எங்களுக்கு சிறப்பு அதிகம், எங்களுக்கு அந்தஸ்து அதிகம், உங்கள்கிட்ட எல்லாம் வாங்கின காசு நாங்கள் திருப்பி தர வேண்டிய அவசியம், நீங்களும் சாதாரணப்பட்ட ஆளுங்க, எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆடு மாடுங்க மாதிரி, உங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்க வா உங்க வா கொடுத்த வாக்கு நிறைவேற்றணும்னு அவசியம் இல்லை, வாக்கு நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டாயம் எங்களுக்கு கிடையாது. தாலிக்க இவ்வாறு அவர்கள் செய்வதற்கு காரணம் காலு லைச அலைனா ஃபில் உம்மியின சபீல். இந்த உம்மி மக்கள், உம்மியான இந்த அரபு மக்கள் இருக்கிறார்கள், இவர்களிடத்திலே நாங்கள் நாங்கள் மோசடி செய்தால் அதற்காக எங்கள் மீது குற்றம் இல்லை. சபீல்னு குற்றம் என்ன அர்த்தம்? குற்றம் பிடிக்கும் வழிமுறை சபீல். வயகூலூன அலல்லாஹில் கதிப, இன்னும் அவர்கள் அல்லாஹின் மீது இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி சொல்கிறார்கள். எங்களுக்கு அல்லாஹ் இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கிறான், அடுத்த ஆள்கிட்ட ஏமாத்தலாம், உங்க ஆளுங்கள்ட்ட ஏமாத்தாதீங்க, உங்கள் அல்லாத மற்ற உண்மைகள் உண்மையான மக்கள்கிட்ட நீங்க ஏமாத்தலாம் என்று அல்லாஹ் எங்களுக்கு சொல்லியிருக்கான்னு சத்தியமிட்டு வேற சொல்றான். வயகூலூன அலல்லாஹில் கதிப வஹும் யஅலமூன். அது தவறு என்பது நன்கு தெரிந்திருந்த நிலையிலும் அவர்கள் அவ்வாறு பொய் சொல்கிறார்கள் அல்லாஹின் மீது. பலா அப்படி இல்லை, ஒருபோதும் அப்படி இல்லை, அல்லாஹ் அப்படி யாருக்கும் சொல்லவும் இல்லை. மன் அவ்ஃபா பி அஹதிஹி, யார் தான் செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றினார்களோ, வத்தகா அல்லாஹ் அஞ்சினார்களோ, ஃபைன்னல்லாஹு யுஹிப்புல் முத்தகீன், அப்படி அஞ்சி நடுங்கக்கூடியவர்களைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நேசிக்கிறான். இன்னல்லதீன யஷ்தரூன பி அஹதில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா உலாயிக லா ஹலாக லஹும் ஃபில் ஆகிரா வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துரு இலைஹிம் யௌமல் கியாமா வலா யுஸக்கிஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். நம்பி யஹூதிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை தங்களுடைய தலைவர்களிடத்திலே காசு பணத்தை வாங்கி கொண்டு தௌராத்திலேயே விட்டு அடிச்சிட்டான், அதை மாற்றி எழுதிட்டான். அந்த அவருடைய அவருடைய பாதிரியார்கள் அதை மாற்றி எழுதிடுறாங்க. அப்படி இந்த மாதிரி அவர்கள் காசு வாங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்துக்கு மாறு செய்கிறார்களே, அல்லாஹ்வின் உத்தரவுக்கு மாறு செய்கிறார்கள் லஞ்சம் வாங்கி கொண்டு, இதை விட பெரிய பாவம் என்ன இருக்கு? அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன யஷ்தரூன பி அஹதில்லாஹி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதிக்கு அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்துக்காக வேண்டி அற்ப துனியாவை வாங்கிக் கொள்கிறார்களே, ஐமானியும் இன்னும் அல்லாஹ்விடம் செய்த சத்தியத்துக்கு பகரமாக சமனன் கலீலா அற்ப காசு பணங்களை வாங்கிக் கொள்கிறார்களே, இதை விட்டு விட்டு காசு பணங்களை வாங்கிக் கொள்கிறார்களே. உலாய்க லா ஹலாக லஹும் ஃபில் ஆகிரா, அவர்களுக்கு மறுமையில எந்த விதமான பங்கும் இல்லை. வலா யுகல்லிமுஹும் அல்லாஹ், அல்லாஹ் அவரிடத்தில் பேசவும் மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவன் பக்கம் அல்லாஹ் அருள் கண் கொண்டு பார்க்கவும் மாட்டான். யௌமுல் கியாமா, கியாமத்துடைய நாளிலே. வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களை அல்லாஹ் தஆலா தூய்மையாக்கவும் மாட்டான், அவர்களுக்கு கடுமையான அதாபும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் தஆலா தன் நாடியவர்களை பாவங்களை விட்டு தூய்மையாக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கு. ஆனா இந்த மாதிரி குர்ஆன்ல வந்து மாற்றங்கள் செய்து லஞ்சம் வாங்கி கடும் காசு இருக்கிறாங்களே, இவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். குஃப்ரு ஷிர்க்கு அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை, மற்றவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இன்னும் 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 அந்த யகூதிகள் இருந்தும் சிலர் இருக்கிறார்கள். ஃபரீகன், ஒரு கூட்டத்தினர், எல்ஊன அல்சினத்தஹும். பை இன்று வரையிலும் இந்த ஆயத்துக்கெல்லாம் உபயோகம். இந்த ஆயத்தெல்லாம் வந்து ஏதோ அந்த காலத்துல வந்து யகூதிகளுக்கு இறங்குச்சுன்னு நினைக்காதீங்க. இன்ன வரைக்கும் இந்த மாதிரி தான் அவன் வாக்குறுதி நம்பி வாக்குறுதி செஞ்சா ஒப்பந்தம் செஞ்சா அதை மீறதுக்கு தயங்க மாட்டான். அப்படிப்பட்ட அயோக்கியர்கள் அவர்கள். இன்னும் இன்னும் அவர்கள் சிலர் இருக்கிறார்கள். ஃபரீகன், ஒரு கூட்டம், எல்ஊன அல்சினத்தஹும் பில் கிதாப், அவர்களுடைய நாவுகளை புரட்டுகிறார்கள் வேதத்தை கொண்டு. அதாவது பாதிரியார்கள் அதை தௌராத்தை படிச்சு கொடுக்கும் போதே அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துருச்சுன்னு சொன்னா உடனே அதை விட்டுவிட்டு வேற இடத்துக்கு போயிடுறது, டக்கு நாம மாத்தி அது கருத்தை மாத்திடுறது. பெருமானாண்டவர் வருவார்கள், அவர்கள் மீது ஈமான் கொள்ளுங்கள் அப்படின்னு. உடனே அவர் உண்மையாளர் அப்படின்னா இல்லை இல்லை அவர் வந்து உண்மை சொல்ல மாட்டார், நபி என்று அவர் பொய்யாக சொல்லிக் கொள்வார், அவரை ஈமான் கொள்ளாதீர்கள் அப்படின்னு மாத்தி படிச்சிருவாங்க. வேதத்தை படிக்கும் போதே அவர் நாவுகளை புரட்டி படிக்கிறார்கள். எல்லூன லெய்யின் புரட்டுதல், கிதாப் வேதங்களை கொண்டு. லிதஹ்சபூஹு மினல் கிதாப், இல்லாத ஒன்றை கூறி அதையும் மக்கள் கிதாபில் உள்ளது என்று நம்புவதற்காக வேண்டி படிக்கும்போது அதை நாவை புரட்டி படிக்கிறார்கள். ஒமா ஹுவ மினல் கிதாப், ஆனால் உண்மையில் இது கிதாபிலே உள்ளது அல்ல. வயகூலூன ஹுவ மின் இந்தில்லா, அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஒமா ஹுவ மின் இந்தில்லா, அது உண்மை அல்லாஹ்விடமிருந்து வந்தது அல்ல. அல்லாஹ்விடம் வந்து இறங்காத வார்த்தைகளை இவங்களா சேர்த்து அதுக்குள்ள சேர்த்துறாங்க. வயகூலூன அலல்லாஹில் கதிப வஹும் யஅலமூன், அல்லாஹ் மீது இல்லாத பொல்லாத பொய்களை இட்டு கட்டுகிறார்கள் அவர்கள் நன்கு அறிந்த நிலையிலே. இதான் பொய்ன்னு தெரிஞ்சே செய்யறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை தன்னை அல்லாஹ்வுடைய மகன்னு சொன்னாங்க, தன்னையும் அன்பு தன்னையும் அல்லான்னு சொன்னாங்க. எனவே மூணு இறைவன்ல ஒரு இறைவன் ஈசா, ஒன்று பெரிய அல்லாஹ், இது ஒரு குட்டி அல்லாஹ், மரியம் வந்து பொம்பளை அல்லா, நவுது பில்லா மின்ஹா. மூணு இறைவன். இன்னல்லா சாலிது சலாசா, நிச்சயமா அல்லாஹ்வாகிறவன் மூன்று கடவுளில் ஒரு கடவுள் என்று அவன் கூறிக்கொள்கிறான். எல்லாம் அவன் மாத்தினது.
மா கான லி பஷரின் யூதி அல்லாஹு கிதாபுல் ஹுக்ம, எந்த ஒரு மனிதருக்கும் உரிமை இல்லை அல்லாஹ் தாலா அவருக்கு கிதாபையும் ஞானங்களையும் கொடுத்த பின்பு, ஒரு நுபுவத்து நுபுவத்தையும் கொடுத்த பின்பு, சும்மா யக்கூல் பின்பு அவர் சொல்லுவது நின்னாசு மக்களுக்கு கூனு இபாதன் லி, நீங்கள் எனக்கு அடிமையாளர்களாக இருங்கள் என்று அவர் சொல்லுவது தகுமானதல்ல. அவருக்கு அது உரிமை இல்லை. எனக்கு அடிபடுங்கள், எனக்கு வழிபடுங்கள், நானும் இறைவனுடைய மகன், அது இறைவன், நானும் ஒரு இறைவன் என்று யார் சொன்னா? கூனு இபாதல்லி மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு எனக்கு வழிபடுங்கள் என்று அவர் யாரும் சொன்னதே இல்லை இந்த நபியும். வலாக்கின் என்றாலும் சொல்லுவார்கள் கூனு ரப்பானின், ரப்பின் பக்கம் சேர்ந்த இறை நேசர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள். ரப்பானி அப்படின்னா ரப்பின் பக்கம் சேர்ந்த, அலிஃபுன் வந்து ஜாயிது, ரப்பி அப்படின்னு இல்லாம ரப்பானி, அலிஃபுன் ஒரு கண்ணியத்துக்குரியதான் சொல்லப்பட்டது. இறைவனை சேர்ந்தவர், ரப்பை சார்ந்தவர்களாக நீங்கள் இருங்கள், அவனையே இலாஹாக்கி அவனையே ரப்பாக்கி வாழுங்கள். இமா குந்தும் துஅல்லிமூன கிதாப் வஇமா குந்தும் ததுருசூன், நீங்கள் வேதங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரணத்தினாலும், நீங்கள் வேதங்களை சதா படித்துக் கொண்டிருப்பதின் காரணத்தினாலும் நீங்கள் வழி தவறி போகாது அல்லாஹ்வே ரப்பாக ஆக்கி வாழுங்கள் என்றுதான் முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். வலா யஅமுருக்கும் அன் தத்தஹிதுல் மலாயிகத வன் நபியின அர்பாபன், வலா யஅமுருக்கும் இன்னும் எந்த நபியும் உங்களை ஏவியதில்லை, அது எந்த உங்களை அல்லாஹ்வும் ஏவியதில்லை, எந்த மனிதரும் ஏமுருடைய அல்லாஹ் நினைக்கலாம். அந்த முன் சென்ற எந்த ஒரு மனிதருக்கும் உரிமை இல்லை, எந்த நபியுக்கும் உரிமை இல்லைன்னு சொன்னானே, எந்த நபியும் ஏவியதில்லை. அந்த பஷர்ல பஷரை ஃபாயிலா வைக்கலாம். அன் தத்தஹிதுல் மலாயிகத வன் நபியின அர்பாபன், மலக்குகளையோ நபிமார்களையோ நீங்கள் ரப்பாக ஆக்கி கொள்ளும்படி எந்த யாரும் உங்களை ஏவவில்லை. சாயிபா என்ற ஒரு பிரிவினர்கள் மலக்குகளை ரப்பாக்கிட்டாங்க. யகூதிகள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் அப்படின்னு ரப்பாக்கிட்டாங்க. நஸ்ரானிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரப்பாக்கிட்டாங்க. இவ்வாறெல்லாம் நீங்கள் ஆக்குங்கள் என்று எந்த நபியும் உங்களுக்கு சொல்லவில்லை. அயமுர்க்கும் பில் குஃப்ர் பாத இதான்தும் முஸ்லிமூன், இன்னும் நீங்கள் எல்லாம் உண்மை முஸ்லிம்களாக ஆக ஆன பின்பு மீண்டும் குஃபரை கொண்டு அவர் ஏவுவாரா? நிச்சயமாக அவர் செய்ய மாட்டார், எந்த நபியும் செய்ய மாட்டார்கள்.
அப்ப நபியா இந்த நபியும் தன்னை தன் பக்கம் மக்களை வளைக்கக்கூடியவர்கள் அல்ல, அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கக்கூடியவர்கள். ஆனா அல்லாஹ் தஆலா அந்த மக்களுடைய உள்ளத்துல நபியின் மீது முகப்பத்தை போட்டுறான், அது வேற விஷயம். அதே மாதிரிதான் ஷேகுமார்கள், நான் எவ்வளவு பேர் திறமை, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய பேச்சு என்ன, என்னுடைய சொல் என்ன, என்னுடைய கராமத்து என்ன என்று தன் பக்கம் யாரையும் திருப்ப மாட்டாங்க. வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வின் சிந்தனையை கொடுத்து அல்லாஹ்வின் பக்கம் திருப்பக்கூடியவன் தான் ஷேகுமார். அப்படி யாராவது மக்களை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பாங்க, தாம் பக்கம் திருப்பினா அவன் ஷேகுன்னு சொல்றாங்க, அவன் ஷைத்தான்னு சொல்லணும். வலா யஅமுருக்கும் அன் தத்தஹதுல் மலா தத்தஹதுல் மலாயிகத வன் நபியின அர்பாபன் அயஅமுருக்கும் பில் குஃப்ரி பஅத இது அன்தும் முஸ்லிமூன். ஒருபோதும் அவ்வாறு இருக்கவே முடியாது. முஸ்லிமான பின்பு குஃபரை கொண்டு மீண்டும் ஏவுவார்களா? ஒருபோதும் ஏவ முடியாது. சரி.